தனி கட்சி தொடங்குகிற முடிவு இல்லை என்று இந்த கூட்டத்திலே, இங்கு நடைபெற்ற கூட்டத்தில் நாம் அறிவித்திருக்கிறோம். அதில் நாம் உறுதியாக இருக்கோம். ஏன் என்று சொன்னால், இது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய சொத்து சொத்து. அம்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களும் தான் வாரிசுகள், அவர்தான் என் வாரிசுகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இயக்கத்தை, இந்த இயக்கத்தை, தொண்டர்களின் உரிமையை மீட்டு மீண்டும் தொண்டர்கள் கையில் கொடுப்பதற்கு தான் நாங்களாம் இந்த பாடுபட்டு இருக்கோம். வேற வந்து எதுவும் எண்ணம் கிடையாது. அதற்காக ஒரு வலுவான கட்டமைப்பு இருந்தால்தான் எந்த தேர்தலையும் நாம் சந்திக்க முடியும் என்ற சூழல் இருக்கிறது. அந்த சூழலை உருவாக்குகின்ற பொறுப்புகள் மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறது. அதை நீங்கள் நிறைவாக ஆற்ற வேண்டும். அது போட்டெல்லாம் முடிங்க, முடிஞ்சுக்கிட்டு இந்த இயக்கம் தானாகவே நம்மளிடத்தில் வந்து சரி. இப்போ ஆரம்பிச்சிருச்சா அந்த ப வேலை? இன்னும் ஒரு ரெண்டு மூணு தீர்ப்பு சொன்னாங்கன்னா முடிஞ்சிடும். அவங்க ஓடியே போயிடுவாங்க, அவங்களாம் ஓடியே போயிடுவாங்க. ஏன்னா அந்த மேல்மட்ட தலைவர்களே இப்போ அந்த ஆள் கூட இருக்கிறாங்க. தொண்டர்களும் பொதுமக்கள், பொதுமக்கள் ஒரு சதவீதம் இல்லை. பொதுமக்கள் ஆதரவு வந்தால் தான் ஏதாவது ஒரு தொகுதியில் டெபாசிட் ஆகிருக்குங்களா? இல்லை இல்லை. அந்த நிலை உருவாயிருந்த அதிமுகவை படு பாதாளத்தில் தள்ளிய படு பாதகர் எடப்பாடி பழனிசாமி. ஆக நாம் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற இந்த லட்சியம், இலக்கு, உறுதியாக இந்த இலக்கில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு.